அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெல் பயிருக்கு இரண்டாவது மருந்தாக என்ன மருந்து வாங்கி பயன்படுத்தலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏன் நெல் பயிரை பொறுத்தளவுக்கு ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நாளில் இரண்டாவது மருந்து வாங்கி பயன்படுத்துறது ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா இந்த நேரத்தில் தான் பயிரில் வந்து அதிகப்படியான பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஏன்னா வெயில் காலமாக இருந்துச்சுன்னா பூச்சி மற்றும் புழுவோட தாக்கம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இதுவே மழை காலமாக இருந்துச்சுன்னா இந்த முப்பது டு முப்பத்தஞ்சாவது நேரத்தில் நோயோட தாக்கம் நெல் பயிரில் அதிகமாக வரும். இந்த இரண்டுமே வந்து பாதிப்பை வந்து அதிகப்படியாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. நமக்கு பூச்சி மற்றும் புழுவாக இருந்துச்சுன்னா நம்ம மருந்து அடித்த உடனே நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். இதுவே நம்ம பயிரில் வந்து நோய் அதிகமாக பாதிச்சிச்சு அப்படின்னா பாதித்ததை வந்து சரி பண்ண முடியாதுங்க. அது பாதித்தது பாதித்தது தான். இதுக்கப்புறம் பாதிக்காமல் தான் நம்மளாட்டி கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா ஒரு நெல் பயிர் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே நோய் பாதிப்பு ஏற்படுதுன்னா அது பாதித்ததுலேருந்து ஒரு பத்து டு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் தாங்க நமக்கு தெரியும். பூச்சி புழு இருக்குன்னா நம்ம வாட்டி கண்ணாடி பார்க்க முடியும், பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் நோய்ங்கிறது ஃபஸ்ட்டு அது பாதித்து அதுக்கப்புறம் அதோட அறிகுறி நமக்கு தெரிகிறதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும். அதனால தான் நெல் பயிர் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே அதுக்கு சரியான டைமில் நோய்க்கு மருந்தடிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்பாங்க. அதே மாதிரி நெல் பயிருக்கு நம்ம சரியான டைமில் எப்போ நம்ம இரண்டாவது மருந்து கொடுக்கலான்னு பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் முப்பத்தஞ்சு டு நாற்பது நாளில் நம்ம இரண்டாவது மருந்து அடிக்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா நம்ம முதல் மருந்துன்னு பார்க்கும்போது நம்ம பதினஞ்சுலேருந்து இருபது நாளில் நம்ம முதல் மருந்து நம்ம வாங்கி நம்ம அடிச்சிருப்போம். அதுலேருந்து கொஞ்ச நாட்கள் தள்ளி முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நாள் இல்லாட்டி நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நம்ம இரண்டாவது மருந்து அடிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இப்படி நம்ம அடிக்கும்போது பூச்சி மற்றும் புழுவை நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாங்க. பெருசளவில் பரவாமல் நம்ம ஈஸியாக நம்ம தடுத்துடலாம். இப்படி இருக்க பட்சத்தில் நெல் பயிருக்கு இரண்டாவது மருந்தாக என்ன மருந்து வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நம்ம வந்து கோரஜன் வாங்கி பயன்படுத்தலாங்க. கோரஜன் வந்து ஒரு ஏக்கருக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது எம்எல்ங்க. அது கூட சைபல்மெத்திலின் வந்து இருபத்தஞ்சி ஈசி ஒரு ஏக்கருக்கு இரநூத்தம்பது எம்எல். அது கூட எக்ஸாகன்சோல் ஒரு ஏக்கருக்கு இரநூத்தம்பது எம்எல் போதுங்க. அது கூட வந்து பிபிடி ரகம், அதாவது பொன்னி போன்ற பிபிடி ரகங்களுக்கு நம்ம வந்து குலை நோய் தாக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஏக்கருக்கு நூறுலேருந்து நூற்றி இருபது கிராம் வந்து ட்ரைசைக்கிள் சோல் அது வாங்கி நம்ம பயன்படுத்தலாங்க. இது கூட வந்து மைக்ரோ நியூட்ரன் வாங்கி பயன்படுத்துறது ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா நெல் பயிரில் இப்போ பூ எடுக்கிற சமயம் இந்த நேரத்தில் போயிட்டு நெல் பயிரில் ஏதாவது மைக்ரோ நியூட்ரன் பற்றாக்குறை வந்துருச்சுன்னா அதாட்டியும் நெல்லோட மகசூல், அதாவது பூ வெளில வரதை பாதிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நெல் பயிரில் மைக்ரோ நியூட்ரியனில் அதிகளவு என்னென்ன சத்து குறைபாடு வரும்னு பார்க்கும்போது ஜிங்க்குங்க, அடுத்து மெக்னீசியம், ஃபெரஸ், இது மூணுமே நெல் பயிரில் அதிகளவு இந்த குறைபாடு இருக்கிறதுக்கு சான்ஸ் அதிகங்க. அதனால தான் நெல் பயிரில் பூ வர ஸ்டேஜை நம்ம மருந்தடிக்கும் போது ஒரு ஏக்கருக்கு மைக்ரோ நியூட்ரியன் பார்க்கும்போது இரநூத்தம்பது கிராம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாங்க. இது கூட வந்து இப்போ வந்து மழை வந்து விட்டு விட்டு பேஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் ஒரு ஏக்கருக்கு நூறு எம்எல் வந்து ஒட்டு பசை, அதுவும் சிலிக்கான் டைப் ஒட்டு பசை வாங்கி நம்ம பயன்படுத்தலாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மருந்து வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்படி பயன்படுத்துகிற பட்சத்தில் சில விவசாயிகள் வந்து இந்த நூறுரூவா ஒட்டு பசையில் வந்து காசு மிச்சம் பண்ணுறதை நினச்சிட்டு அப்படியே விட்டுறாங்க. ஏன்னா அந்த நூறுரூவா ஒட்டு பசை தாங்க நீங்கள் வாங்குகிற இந்த ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா மருந்தை வந்து வேலை செய்ய வைக்கும். ஏன்னா இது வந்து நம்ம சிலிக்கான் டைப் ஒட்டு பசைன்னு சொல்லியிருக்கோம். சிலிக்கான் டைப் ஒட்டு பசைன்னு பார்க்கும்போது நம்ம பயிரில் இது மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு இடத்துல பட்டுச்சுன்னா அதே அது ஸ்ப்ரெட் ஆகிக்குங்க. அது ஃபுல்லாக அது பரவி இலை ஃபுல்லாக அது பரவ ஆரம்பிச்சிடும். மழை பெஞ்சாலும் அதிகளவு வந்து மருந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்குங்க. ஏன் நம்ம ஒட்டு பசை சேர்க்காம அடிக்கும்போது மழை ஏதாச்சும் லேசாக சாரல் சாரலே அடிக்கும்போது கண்டிப்பாக வந்து கழுவிட்டு போயிடும். நம்ம அடித்த மருந்து வந்து சுத்தமாக கேட்காது. ஆனால் ஒட்டு பசை அதுவும் சிலிக்கான் டைப் ஒட்டு பசை நம்ம கலந்து அடிக்கும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இப்போ சொன்ன இந்த மருந்துகள்லேயே சைபர் மெத்திலின் வந்து ஒரு ஏக்கருக்கு இரநூத்தம்பது எம்எல் சொல்லியிருக்கேங்க. அந்த சைபர் மெத்திலின் பதிலாக நம்ம ப்ரொப்பனபாஸ் சைபரும் நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். அந்த ப்ரொப்பனபாஸ் சைபர் வந்து ஒரு ஏக்கருக்கு நூறு எம்எல் வாங்கி பயன்படுத்தலாங்க. இதை வந்து நீங்கள் ரெண்டு மருந்தாக நீங்கள் டிவைட் பண்ணி வச்சுருக்கீங்க. ஃபஸ்ட்டு சொன்னது கோரஜன் ஒரு ஏக்கருக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது எம்எல்ங்க. அது கூட சைபர் மெத்திலின் இருபத்தஞ்சி ஈசி ஒரு ஏக்கருக்கு இரநூத்தம்பது எம்எல். அது கூட எக்ஸாங்கன்சோல் வந்து ஒரு ஏக்கருக்கு இரநூத்தம்பது எம்எல்லுங்க. அது கூட பிபிடி பொன்னி ரகங்களாக இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு ட்ரைசைக்கிள் சோல் நூறு கிராம் இல்லாட்டி நூற்றி இருபது கிராம் பயன்படுத்தலாம். அது கூட மைக்ரோன் ரெண்டு இரநூத்தம்பது கிராமுங்க. சிலிக்கான் டைப் போட்டு பச நூறு எம்எல். இது வந்து ஒரு டைப்பாக நெல் பயிர்களுக்கு நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். இல்லை இந்த மருந்து தான் நான் போன பருவத்தில் வாங்கி பயன்படுத்தினேன், இப்போ வந்து வேறு ஏதாச்சும் ஒரு மருந்து நம்ம வாங்கி பயன்படுத்தலாங்கிற பட்சத்தில் கோரஜன் வந்து ஒரு ஏக்கருக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது எம்எல்லுங்க. நம்ம சைபர் மெத்திலின் வந்து ஒரு ஏக்கருக்கு இரநூத்தம்பது எம்எல் சொல்லியிருக்கோம். அதுக்கு பதிலாக பிரப்பனபா சைபர் வந்து ஒரு ஏக்கருக்கு நூறு எம்எல். அது கூட வந்து எக்ஸாகன்சோல் இரநூத்தம்பது எம்எல்லுங்க. அது கூட பிபிடி ரகமாக இருந்துச்சுன்னா, அதாவது பொன்னி போன்ற ரகங்களுக்கு ட்ரைசைக்கோசோல் நூறுலேருந்து நூற்றி இருபது கிராம் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இது கூட வந்து மைக்ரோன்ட்ரின் வந்து இரநூத்தம்பது எம்எல்லுங்க. இது கூட சிலிக்கான் டைப் போட்டு பச நூறு எம்எல். இப்படி நம்ம இரண்டு வகையாக நம்ம பயன்படுத்தலாங்க. சைபர் மெத்திலின் வாங்கி ஒரு டைம் பயன்படுத்தலாம் போன பருவத்தில். அதே இந்த பருவத்தில் வந்து அதே மருந்து வாங்கி பயன்படுத்தாமல் பிரப்பனபா சைபர் ஒரு ஏக்கர் நூறு எம்எல் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இப்படி நம்ம இரண்டு விதமாகவும் இந்த மருந்துகளை வாங்கி பயன்படுத்தலாங்க. இப்போ சொன்னதுலேயே உங்களுக்கு பூச்சிகளுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும், அதேமாதிரி புழுவையும் கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும், அதேமாதிரி நோயையும் கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துருங்க. அதே மாதிரி இப்போ சொன்ன மருந்துகள் எல்லாமே விலையும் வந்து ரொம்ப அதிகமாகலாம் இருக்காதுங்க, நார்மலான ரேட்டில் தான் இருக்கும். கண்டிப்பாக நம்ம வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு குறைந்த விலை மருந்துகள் தாங்க இது எல்லாமே. இதில் வந்து குருத்து புழுவுக்கெலாம் நம்ம சரியான அளவு இந்த முப்பது டு முப்பத்தஞ்சாவது நாள் நம்ம மருந்து அடிக்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க. அதனால தான் கோரஜன் வந்து ஒரு ஏக்கருக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது எம்எல் நம்ம கொடுத்துருக்கோம் அந்த குருத்து புழுலாம் வராமல் இருக்கிறதுக்கு. எதுக்கு இந்த குருத்து புழுவை பற்றி நான் ஏன் இவ்வளோ பேசுகிறேன்னு பார்க்கும்போது, குருத்து புழு வந்து இப்போ தாங்க வரும். அதிகபட்சம் இந்த முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சாவது நாளில் வரும்போது இது வந்து குருத்து புழுவை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். தண்டை ஃபுல்லாகவே இது சாப்பிட்ருங்க. தண்டை சாப்பிட்றதுனால தண்ணிலேருந்து வந்து புதுசாக எந்த ஒரு இலைகளுமே வெளில வராது. அந்த தண்டு வந்து அவ்வளோதாங்க, அது முடிஞ்சிச்சு. இதனால் என்ன ஆகும்னு பார்க்கும்போது நெல் பயிரில் பூ எடுக்கிற சமயத்தில் எல்லா பயிருமே பூ எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம சில பயிர்களை பார்க்கும்போது வெண்பூவாக வந்துக்கிட்டு இருக்குங்க. அதாவது வெள்ளை வெள்ளையாக பூ வரும், ஆனால் அது உள்ளே எந்த ஒரு மணியுமே இருக்காது, ஃபுல்லாக பதறாவே இருக்கும். இதுக்கு என்ன காரணம் பார்க்கும்போது இந்த முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சாவது நாளில் குருத்து புழு வந்து தாக்கி இந்த தண்டை தொலைக்கிறதுனால இதுலேருந்து வரக்கூடிய பூவும் வெறும் வெண்பூவாக மட்டும்தாங்க வரும். சுத்தமாக வந்து பாலே ஏறாது. அதனால தான் இந்த நேரத்தில் வந்து குருத்து புழுவுக்கு நல்ல மருந்து அடிக்கணும் அப்படின்ட்டு இது போன்ற மருந்துகளை வந்து இப்போ நம்ம சொல்லியிருக்கோங்க.
அதே மாதிரி இந்த முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சாவது நாளில் இலையுறை அழுகல் வருங்க, இலையுறை கருகல் வருங்க. இதெல்லாம் நோய் பாதிப்புங்க. இதுக்கெல்லாம் நம்ம இந்த நேரத்தில் கரெக்டாக மருந்து அடித்தோம்னா நெல் பயிரில் வந்து இந்த கருப்பு நெல்லாம் வராமல் இருக்கிறத வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. அதேமாரி பயிரில் வந்து தொண்டையில் இந்த பூசி கிக்கிறது இது எல்லாத்துக்குமே இப்போ சொன்ன இந்த மருந்துங்களே போதுங்க. இது அடிக்கும்போது நெல் பயிர்களுக்கு இரண்டாவது மருந்து அந்த மருந்து நல்ல வேலை பண்ணி கொடுக்கும். எனக்கு தெரிஞ்ச சில பகுதிகளில் இரண்டாவது மருந்துலாம் வாங்கி பயன்படுத்துகிறது கிடையாதுங்க. நெல் பயிருக்கு ஒரே மருந்து மட்டும் அடிச்சுக்கிட்டு கூட இருக்காங்க. அதாவது ஈரோடு இந்த தாராபுரம் ஏரியாவில் நம்ம எடுக்கும்போது நெல் பயிருக்கு வந்து ஒரே ஒரு மருந்து தான் போவாங்க. அதுக்கப்புறம் வந்து பெருசாக மருந்தே பயன்படுத்த மாட்டாங்க. உரம் நம்ம எவ்வளோ கொடுத்தாலுமே வாங்கி வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. நம்ம மருந்துன்னு பார்க்கும்போது நெல் பயிருக்கு அந்த ஒரு மருந்தோட நிப்பாட்டிடுவாங்க. ஆனால் நம்ம இந்த முப்போகம் தஞ்சாவூர் திருச்சி இந்த ஏரியாவில் நம்ம முப்போகம் நம்ம நெல் விளைவிக்கும் போது நம்ம ஒரு மருந்தோடு நம்மளாட்டி நிப்பாட்ட முடியாதுங்க. கண்டிப்பாக இரண்டு இல்லாட்டி மூன்று மருந்துகளாச்சும் நம்ம வாங்கி பயன்படுத்துறது முக்கியமான ஒரு கட்டாயமாக ஆகுதுங்க. இதுக்கு என்ன காரணம் பார்க்கும்போது இந்தாண்ட ஏரியாவில் உள்ளவங்க, இந்த ஈரோடு இந்த தாராபுரம் ஏரியாவில் உள்ளவங்க வந்து மாற்றுப்பயிர் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு போகம் மட்டும் தான் நெல் பண்ணுவாங்க, மற்ற இரண்டு போகம் வந்து வேறு ஏதாவது காய்கறி வெள்ளாமை வச்சு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதனால் என்னென்னு பார்க்கும்போது அந்த நெல் பயிரை தாக்கக்கூடிய பூச்சிகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். அதாவது நெல் பயிருக்கு வரக்கூடிய பூச்சிகள்னு சில வகையான பூச்சிகள் மட்டும் தாங்க இருக்குது. அந்த பூச்சிகள் வந்து நெல் பயிர் மட்டும் தான் சாப்பிடும், நெல் பயிர்லேயே தான் வாழும். அதேமாரி மண்ணுக்கடியில் நெல் பயிருக்காக முட்டை வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து நம்ம மாற்றுப்பயிர் நம்ம பண்ணும்போது பூச்சி மற்றும் நோயோட தாக்குதல் வந்து ரொம்ப கம்மியாகிட்டே தாங்க இருக்கும். ஏன்னா வந்து இந்த காலநிலையும் மாறுது, நெல் பயிருக்கும் இந்த மற்ற காய்கறி பயிர்களுக்கும் பூச்சிகளோட எண்ணிக்கையும் மாறுது. அதாவது இந்த பயிரை சாப்பிட்ற பூச்சி வேறு, இந்த பயிரை சாப்பிட்ற பூச்சி வேறு. அதனால் வந்து பூச்சிகளோட எண்ணிக்கை மாறுது. இதனால தான் இந்த ஏரியாவில் உள்ளவங்க வந்து ஒரு மருந்தோட நிப்பாட்டிக்கிறாங்க. ஆனால் நம்ம முப்போகம் நம்ம வந்து நெல் நம்ம பயிரிடும்போது தொடர்ந்து வந்து பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. எதனால் முப்போகத்தில் பயிரிடும் போது மட்டும் பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு பார்க்கும்போது, இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு பருவம் நம்ம நெல் பயிர் இப்போ நம்ம நடவு நடுறோம்னா ஃபஸ்ட்டு அந்த பயிர் வந்து பூச்சி எல்லாமே தாக்கிடுங்க, பூச்சி நோய் எல்லாமே தாக்கிடும். அந்த பூச்சிகள் வந்து கொஞ்சம் வளர்ந்து நல்லா தாய் பூச்சிலாம் திரும்பி போய்ட்டு மண்ணுக்குள்ளே முட்டை விட்டு வச்சுருக்கும். அதுக்கு வந்து திரும்பி அந்த பருவம் எப்போ கிடைக்குதோ அப்போ தான் வந்து மண்ணுலேருந்து அது வெடித்து வெளில வரும். அது வந்து நம்ம அடுத்த பருவமுமே நம்ம இது என்ன பண்ணுறோம், திரும்பி நம்ம நெல் தான் போடுறோம். இதனால் நாம் பார்க்கும்போது மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய பூச்சிகள் அந்த முட்டைகள்லாம் சீக்கிரமாக வெளில வந்து சீக்கிரமாக நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல் ஏற்படுத்தும். அதேமாதிரி நோய் தாக்குதல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா நெல் பயிரில் இந்த முப்போகம் விளைவிக்கும் போது தொடர்ந்து ரொம்ப ஈஸியாக ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் இந்தாண்ட ஏரியா ஈரோடு தாராபுரம்லாம் பார்க்கும்போது நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் அந்தாண்ட நம்ம திருச்சி தஞ்சாவூர்லாம் பார்க்கும்போது நோய் தாக்குதல் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுக்கு ஒரே காரணம் நம்ம முப்போகமும் நம்ம நெல் போட்டு விட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக நம்ம ஒரு மருந்தோடு நம்மளாட்டி நிறுத்த முடியாதுங்க. கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் இரண்டு இல்லாட்டி மூன்று மருந்துங்களாச்சும் நம்ம வாங்கி பயன்படுத்தி தான் ஆகணும். ஏன்னா வந்து நம்ம நெல் பயிர் மட்டும்தான் நம்ம நடவு பண்ணுறோம், வேறு எதுவுமே பண்ணுறதில்ல. அதனால் பூச்சி மற்றும் நோய் தாக்குதலோட எண்ணிக்கை கண்டிப்பாக அதிகமாக வரும். அதனால் கொஞ்சம் நீங்களும் புரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்ம ஏரியா திருச்சி தஞ்சாவூர்லேயே சில பேர் வந்து கேட்குறாங்க, முன்னாடி நான் மூணு ரோட்டை பாசம் ரெண்டு மட்டும் தான் தம்பி அடிப்பேன், அதேமாரி நான் நோய்க்கெலாம் ஒரே ஒரு மருந்து மட்டும் தான் அடிப்பேன், இப்போ என்ன தம்பி இத்தனை மருந்து கொடுக்குறீங்க அப்படின்ட்டு.
அப்போக்கி வந்து பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க. ஆனால் இப்போன்னு பார்க்கும்போது பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. அது இல்லாமல் நம்ம கொடுக்கக்கூடிய மருந்து வந்து அது வந்து வீரியத்தை வந்து அது ஏற்படுத்திக்குது. அதாவது நம்ம ஒரே மருந்தே நம்ம இரண்டு இல்லாட்டி மூன்று பருவத்துக்கு நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது அந்த பூச்சி வந்து அதோட வாழ்க்கை சுழற்சியை மாற்றிக்குது. அதாவது இப்போ நம்ம தொடர்ந்து நம்ம என்ன ஒரே வேலையை பார்க்கும்போது நமக்கு வந்து அதோட கஷ்டம் வந்து கொஞ்ச நாள் தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் அதோட கஷ்டம் வந்து சுத்தமாக தெரியாது. ஏன்னா அந்த இது வந்து நம்ம பழகி போயிடும். அதே மாதிரி தாங்க பூச்சிக்கு வந்து அந்த உடல் அமைப்பு வந்து பழகி போயிட்டுருக்கு. ஃபஸ்ட் டைம் நம்ம ஒரு மருந்து அடிக்கும்போது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். அதுவே நம்ம இரண்டு இல்லாட்டி மூன்று டைம் நம்ம தொடர்ந்து ஒரே பயிருக்கு நம்ம ஸ்ப்ரேயும் கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த பூச்சி வந்து கேட்கவே கேட்காதுங்க. இதுக்கு ரீசன் இது தாங்க. இதனால தான் சில விவசாயிகள் வந்து சொல்லுவாங்க, தம்பி மருந்து அடித்து கேட்கவே மாட்டுது கேட்க மாட்டுதுன்னு. நம்ம ஒரே மருந்து நம்ம திருப்பி அடிக்கும்போது எந்த ஒரு பூச்சியுமே கண்ட்ரோல் ஆகாது. அதோட வீரியத்தை மாற்றிக்கிட்டு அது மீண்டும் வந்து நம்ம இடத்துலையே அது அது வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்க்கும்போது தொடர்ந்து வந்து மாற்று பயிராச்சும் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். நம்ம நெல்லே நம்ம பயிர் பண்ணாமல் வேறு ஏதாவது உளுந்து இல்லாட்டி எள் இது போன்ற பருவத்தில் ஏதாவது இரண்டு பருவம் நெல் போட்டுக்கிட்டு கூட ஒரு பருவத்தை வந்து மாற்றுங்க. அப்படி மாற்றுனீங்கன்னா பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் வந்து கம்மியாகும். அது அது மட்டும் இல்லாமல் மண்ணில் அதுக்கு ஏற்ற சத்துக்களும் கிடைக்குங்க. நம்ம தொடர்ந்து நம்ம நெல் பயிரை நம்ம பயிர் பண்ணும்போது மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து கண்டிப்பாக அது எடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த சத்து பற்றாக்குறையை வந்து மண்ணில் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம உரம் அதிகமாக வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி இருக்குங்க. இதே நம்ம வந்து இரண்டு பருவம் நெல் நடவு நட்டுட்டு ஒரு பருவம் வந்து உளுந்து இல்லாட்டி எள்ளு நம்ம பயிரிடும்போது அது மற்ற சத்துக்களை வந்து வந்து இழுத்துக்கிட்டு இருக்கும், மண்ணிலேருந்து இழுத்துக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் சத்து வந்து சமநிலை ஆகிட்டு இருக்குங்க. இல்லாட்டி நம்ம ஏரியா ஏதாச்சும் காய்கறி பயிர் ஏதாச்சும் பயிர் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பயிர் பண்ணி பாருங்கள். ஏன் நம்ம ஒரே பயிர் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது மாற்று பயிர் நம்ம ஏதாச்சும் பயன் பண்ணி பார்த்தா தாங்க நமக்கான கொஞ்சம் வாழ்வாதாரமும் கொஞ்சம் உயரும். இதெல்லாம் ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க. இன்றைக்கி இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நெல் பயிருக்கு வந்து முப்பத்தஞ்சு டு நாற்பது நாளில் இரண்டாவது மருந்து வாங்கி பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தும் போது பூச்சி மற்றும் நோய் தாக்குதலை நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். இப்போ சொன்ன இந்த மருந்துகளே போதுங்க. இதை தாண்டி பெருசாக நம்ம வேறு எந்த மருந்துகளும் நம்ம வாங்கி பயன்படுத்த தேவையில்ல. இந்த மருந்துகளே அனைத்து விதமான பூச்சி மற்றும் நோய்களை கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம lkg vivasayi யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.